தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல், புதிய வாழ்க்கை வாழுதல். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. இங்கே நமக்கு ஒரு ஆய்வுகளை கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஆய்வுகளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், தவறு செய்கிறது இயல்பான ஒன்று அப்படின்றத பொதுமடையாக சொல்கிறாங்க. அதே போல் மீண்டுமாக அதே தவறை செய்கிறார்கள் என்று சொல்லி ஒரு ஆய்வினை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதாவது அமெரிக்க தேசத்தில் ஒரு ஆய்வு நடத்தியிருக்கிறாங்க. அதில் என்ன அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு டைம் தப்பு செஞ்சுட்டு சிறைக்கு கைதியாக போனவங்க ஒரு சில ஆண்டுகளுக்குள்ளவே மீண்டும் அதிகப்படியாக வந்துட்டு போயிட்டாங்க. அதாவது சிறைக்கு மீண்டும் வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஆய்வினை தெரியப்படுத்துகிறாங்க. வேற தலைப்பு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு நாலு லட்சம் பேர் தவறு செய்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க விடுதலையாகப்பட்டு திரும்பவும் என்ன பண்ணிடுறாங்க, ஒரு மூணு வருஷத்துக்குள்ள அதில் ஒரு ரெண்டரை லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இல்லை ஒரு மூணு லட்சம் பேர் திரும்பவும் எங்கே வந்துடுறாங்களாமா, சிறைச்சாலைக்கு வந்துடுறாங்க ஒரு ஆய்வை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மாத்திரம் கிடையாது, ரெண்டாயிரத்தி ஏழுலையும் இதே மாதிரியான ஒரு ரிசர்ச்சை பண்ணும்போது ரெண்டாயிரத்தி நாலில் விடுதலையாக்கப்பட்ட கைதிகள் மீண்டும் ரெண்டாயிரத்தி ஏழில் சிறைச்சாலைக்கு வந்ததாக அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். அப்போது என்னதான் மறுவாழ்வு, அதாவது கைதிகளுக்கு மறுவாழ்வு தருவதற்கான காரியங்களை எல்லாம் செய்தாலும் கூட திரும்பவும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தப்பு செஞ்சுட்டு திரும்பவும் சிறைக்கு வருவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சரி, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் அவன் எப்படி இருக்கான், புது சிருஷ்டியா இருக்கிறான் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. தேவன் பழையவைகளை எல்லாம் களைத்து போட்டு நம்மளை மன்னித்து ஏற்கக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லி இங்கே நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இப்படியாக வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினால நியாயப்பிரமாணத்தை அவமாக்கிறோமா, இல்லை அதை நிலைநிறுத்துகிறோம் அப்படின்றது சொல்லுது. இந்த நியாயப்பிரமாணம் நம்மளுடைய இருதயத்தில் வைக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் ஆசைப்படுகிறார். அதை நம்மளுடைய இருதயங்களை எழுதும்போது, அது நம்ம கூட இருக்கும்போது நாம் பாவம் செய்யாதபடிக்கு இயேசு கிறிஸ்துனுடைய கிருபையினால ரட்சிக்கப்படுகிறோம். இது நம்ம நாள் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் ஆசைப்படுகிறார். நற்கிரியைகள் செய்வதற்கு இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய கிருபையாக நாம் இருக்கிறோம்.
பவுல் இப்படியாக சொல்றாரு, பாவத்தின் பிடியிலிருந்து, பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து அதை மேற்கொள்வதற்கான அதிகாரத்தை கிறிஸ்து நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்படி என்று சொன்னால் நீங்களும் நானும் மீண்டும் பாவ சிறைச்சாலையில் சிக்கிக்கொள்வதற்கு ஆயத்தமாயிருக்கிறோமா? அல்லது அதிலிருந்து விடுபடுவதற்கும் அதை விட்டு முற்றிலுமாய் ஓடுவதற்கும் மீண்டும் அதில் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு நாம் எச்சரிக்கையுள்ளவர்களாக இருக்க விரும்புகிறோமா என்று சற்று யோசித்து பார்த்து பரலோகத்தினுடைய கதவுகளுக்கு முன்பதாக நம்மை நாம் தாழ்த்தி பாவச்சிறையிலிருந்து முற்றிலுமாக விடுபெறுவோம். தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.